ஏங்க, விமன்ஸ்க்கு கிரிக்கெட் மேட்ச் பார்த்தேன். அவங்க 100 ரன் எடுத்த உடனே 100 கிட்ஸ் டெலிவர் பண்ணிருக்காங்கன்னு போடுறாங்க. விளையாடுறதுக்கும் கிட்ஸ் டெலிவரிக்கும் என்னங்க சம்பந்தம்? ஐயோ கடவுளே, கண்ணாடி போடாம ஏமா அதெல்லாம் பாக்குற? அது 100 கிட்ஸ் இல்ல, 10 கிட்ஸ் கிரிக்கெட் கிட்ஸ் டெலிவர்னு போடுறாங்க. அப்படியா? நான் கண்ணாடி போடலையா? கிரிக்கெட் மேட்ச்ல எதுக்கு கிட்ஸ் டெலிவர் பண்றாங்கோ அப்படின்னு. கிட்ஸா? சரி சரி,
அதானே பார்த்தேன். என்னடா ரிட்டையர் ஆன பிறகு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இவரு தான் பேசுவாரு, இப்ப இவங்களும் இவரை மாதிரி மாறிட்டாங்களோன்னு பார்த்தேன். நல்ல வேளை மாறல சாமி.
ஏண்டி நீ கண்ணாடி போடாம பார்த்துக்கிட்டு என் தலைய உருட்டுறியடி, என்னடி நியாயம்? ஏங்க இத படிச்சீங்களா? என்ன கொடுமை சாமி. ஏண்டி ஒரு விஷயத்த முதல்ல சொல்லு, அப்புறம் அது கொடுமையா நியாயமா அநியாயமா அப்புறம் பார்த்துக்கலாம். பொறுமையே கிடையாது. இன்னைக்கு ஒரு பிள்ளை ஒருத்தனை லவ் பண்ணியிருக்கா, வீட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கா, கல்யாணமும் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளாம். அந்த கோபத்தில் 13 பேருக்கும் விஷம் வச்சு கொன்னுட்டாளாம். இனி யார் எதிர்ப்பா? ஏண்டி சோத்துல விஷம் வச்சு அவ்வளவு வரையும் கொன்னுட்டாளா?
சோத்துல இல்ல, ரொட்டி போஜைகிற மாவுல விஷத்தை கலந்துட்டாளாம்.
ரொட்டி செஞ்சு சாப்பிட்டு மேல போயிட்டாங்களாம். நீ நேத்து என்னவோ தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொன்னியே, இந்தோ ஒரு எதிர்ப்பு இல்லம்மா, இன்னைக்கே போயிடலாம், எவ்வளவு சாரி வேணாலும் எடுத்துக்கோ, சரியா? நான் எதுக்கு இல்லம்மா.
நல்ல வேளை நாம ரொட்டி சாப்பிடுறது இல்ல. ஏங்க நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க கூடாது. உங்களுக்கு தெரியாதது இல்ல, இருந்தாலும் என் மனசுல பட்டதை சொல்றேன். நீங்க
இப்ப நிறைய வீடியோ போடுறீங்க, எதுக்கும் பார்த்து போடுங்க. போடக்கூடாத வீடியோவும் பேசக்கூடாது, பேசி மாட்டிக்காதீங்க, அப்படிதான் நான் சொல்லுவேன்.
அடியே நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எதுவுமே பட்டும் படாமலும் தான் சொல்லுவேன். இதுக்குத்தான் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்வாக, வெந்து கெட்டது முருங்க, வேகாது கெட்டது அகத்தின்னு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பக்குவம் இருக்கு, இப்படித்தான் செய்யணும், இதுக்கு மேல செய்யக்கூடாதுன்னு இருக்குடி. அதுக்கு மேல போனா மாட்டிக்க வேண்டியதுதான். எதுவுமே ஆழந்தெரிஞ்சு காலை விடணும். பேசுறப்பெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, காரியத்துல கோட்டை விட்டுறப்படாது, அப்படிதான் சொல்லுவேன்.
இப்பெல்லாம் மேலடுக்கு சுழற்சி மேலடுக்கு சுழற்சின்னு சொல்கிறாங்களே, அது திடீர்னு எப்படி ஃபார்ம் ஆகுது?
அதுவா அடியே, நான் டெய்லி சாயந்தரம் பார்க்கில் நடக்க போயிடுறேன். சில நாள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வீட்டுக்குள்ள நான் முடங்கி போயிடுறேன் பாரு. அப்போ நான் இருக்கிற ரூம்ல நீ பேச ஆரம்பிச்ச உடனே மேலடுக்கு சுழற்சி ஒன்று ஃபார்மா. அந்த நேரத்துல அந்த வளிமண்டலம் இருக்குல்ல, வளிமண்டலம் அது எப்படி வேணாலும் வீசும். உடனே நாம என்ன பண்ணிடணும், பாதுகாப்பா ஒரு இடத்துக்கு போயிடணும். அதுதான் மேலடுக்கு சுழற்சின்னு சொல்றாங்க.
ஆமாம், யார் கேட்டாலும் ஒழுங்காக பதில் சொல்லுவா. நான் கேட்டால் மட்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறி.
ஏண்டி இந்த நியூஸ் பாத்தியா? அந்த யானை ஏற்கனவே அவர் உள்ள வந்திருக்காரு, அவரை தள்ளி விட்டுருக்கான். திருப்பியும் அவர் உள்ள வந்த உடனே கோவத்துல அவர் கூட வந்தது யாருன்னு பார்க்காம ரெண்டு பேரையும் மிதிச்சு கொன்னு இப்போ அந்த இடத்த பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்கான். இது எப்படி இருக்கு கதை?
ஆமாம், இப்படித்தான் அந்த யானையை போல எங்கள் வீட்லேயும் ஒருத்தர் இருக்கார். அமைதியாக இருப்பார். இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி இருப்பார். கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, யாரை மிதிக்காரோ எதை போட்டு உடைக்காரோன்னு தெரியாது. இப்போமாவது இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் உட்காந்து சாரி சாரின்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. யானையை மாதிரி கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏண்டி நான் எதை சொன்னாலும் கடைசியில என்கிட்ட கொண்டு முடிச்சிறிய, நான் எப்படிடி அமைதியா இருக்க முடியும்?